டாக்டர் வர்றாங்க.
மிஸ்டர் ராமநாதன், உங்க ஒய்ஃபுக்கு ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு.
ரொம்ப thanks doctor.
கொஞ்ச நேரத்துல வார்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்க போய் பாருங்க.
Thank you doctor. மாப்பிள்ள, கேன்டீன் க்ளோஸ் பண்ணிட போறான்.
ஆ
காவியாவும் நீங்களும் சாப்பிடல, Kavya கூப்பிட்டு போய் சாப்பிட்டு வந்துருங்களேன்.
சரி, நான் சாப்பிட்டு உங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துடுறேன். Kavya, நீ என் கூட கேன்டீனுக்கு வர வேண்டாம், நீ வீட்டுக்கு கிளம்பு. வீட்டில் திவ்யா தனியா இருக்கா.
இருக்கட்டுமே, துணைக்கு ஆள் இல்லைன்னா பயப்படுறவளாவ? அதெல்லாம் தனியா இருந்துக்குவா. நீங்க போங்க மாப்பிள்ள.
வீட்டில் அத்தனை பேர் இருக்கிறப்பவே Kavya கிட்ட சண்டை வளர்க்குறவ இப்போ Kavya அங்கே போனால் சும்மா விடுவாளா? வேண்டாம், Kavya நம்ம கூடயே இருக்கட்டும்.
இல்லை மாமா, அப்படி பயந்து திவ்யாவை தனிமைப்படுத்தக்கூடாது. அதான் அத்தையோட பயமே. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க கிட்ட சத்தியம் பண்ணேன், உடனே அதை மீற சொல்றீங்களே. திவ்யா அப்படியே சண்டை போட்டாலும் Kavya பொறுத்துக்குவா. சரிக்கு சமமா Kavya சண்டை போட மாட்டா. என்ன Kavya?
நீ எனக்கு சொல்லவே வேண்டாம் தனுஷ். நீங்க அவளை நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்க. அதெல்லாம் தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன்.
ராமநாதா, மீனாட்சி சொல்லிட்டாளேன்னு காவியாவும் மாப்பிள்ளையும் எத்தனை காலத்துக்கு தான் திவ்யாவை சகிச்சுக்குவாங்க? முதல்ல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வை. வர்றவன் அவளை பாத்துக்குவான், அப்புறம் அவன் தலையெழுத்து.
அடப்போமா, கையில் 20 லட்சம் ரூபா பணம் இருக்கு, அதை வச்சு உன் கல்யாணத்தை முடிச்சிடறேன்னு சொன்னேன். இன்னொரு தடவை கல்யாண பேச்சு எடுத்தா கொளுத்திக்கிட்டு செத்துருவேன்னு சொல்றா.
எத்தனை நாள் அப்படி சொல்லுவா? கவலைப்படாதீங்க மாமா, அவளை நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம். Kavya, நான் இப்போ உன்னை முக்கியமா வீட்டுக்கு போக சொன்னது திவ்யாவுக்கு சாப்பாடோ இல்லை டிஃபனோ பண்ணி கொடுக்கதான். போய் ஏதாவது பண்ணி கொடுத்து அவளை சாப்பிடவே. காலையிலேருந்து பாவம் சமைச்சாலோ சாப்பிட்டாலோ.
மாப்பிள்ளைய பாரு, அவருடைய மனசும் பக்குவமும் அதுல பாதி உன் பையனுக்கும் திவ்யாவுக்கும் இருந்தா போதுண்டா, இந்த குடும்பமே உருப்படுண்டா.
பாட்டி, இந்த தனுஷை நீங்க இன்னைக்கு தான் பாக்குறீங்க. ஆனா ஒரு காலத்துல நான் இப்படியா இருந்தேன்? பொறுக்கியா முரடனா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த நானே இன்னைக்கு மாறல. அரவிந்தும் திவ்யாவும் மட்டும் மாற மாட்டாங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு பிடிப்போம். நிச்சயமா அவங்க மாறுவாங்க. சரி Kavya, நீ வீட்டு கிளம்பு.
பாப்பா
குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ம் சரி பாத்துக்கோ. அப்பா நான் வரேன், அம்மாவை பாத்துக்கோங்க.
சரிம்மா, போயிட்டு வா. ஆ.
வரேன் பாட்டி.
சரிம்மா.
போ வெளியில.
பாட்டி, பாட்டி, விடு.
ஓடி பாட்டி போ.
சும்மா வாயால சொன்னா பத்தாது, எழுதி தரணும். அதுவும் இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு தரணும்.
ஹலோ,
யாரு, திவ்யாவா? நான் தாம்மா ஆண்டாள் பேசுறேன்.
சொல்லுங்க.
எங்கம்மா இருக்கிற? ஆஸ்பத்திரியிலயா இல்ல வீட்லயா?
ஹாஸ்பிட்டல்ல தான் அவங்க பொண்ணு Kavya இருக்கால, இதுல நான் வேற இருக்கணுமா? அம்மாவுக்கு அப்படி ஆனது பதறி போய் ஹாஸ்பிட்டல் போனேன். நீ எதுக்கு இங்க வந்தேன்னு பாட்டி என்னை என்னென்னமோ பேசிட்டாங்க. அப்புறம் எதுக்கு நான் அங்க இருக்கணும்? அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
சரிம்மா, இப்ப அம்மாவுக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆபரேஷன் பண்ணணுமாமா இல்ல மருந்து மாத்திரையிலே சரி பண்ணிடுவாங்களாமா?
ஹலோ ஹலோ, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நான் போனேன், பார்த்தேன், விரட்டினாங்க, வந்துட்டேன். எனக்கு எதுவும் தெரியாது. உங்களுக்கு ரொம்ப அக்கறைனா ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, இல்ல பாட்டிக்கோ காவியாக்கோ கால் பண்ணி கேளுங்க.
இரு இரு திவ்யா, திவ்யா போனை வச்சிடாதம்மா. பாவம், உன் மனச அந்த கிழவி ரொம்ப நோகடிச்சிட்டா போல இருக்கு. இல்லன்னா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற பொண்ணு இல்லையே நீ. அதுவும் என்கிட்ட நீ எப்பவுமே நல்ல தன்மையா தானே பேசுவ. ஆமா திவ்யா, நீ இப்ப வீட்ல ஒண்டியாவா இருக்க?
ஆமா, அதை எத்தனை தடவை சொல்றது?
இருமா, கோச்சிக்காத. நீ சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன், கேக்குறியா?
சொல்லுங்க.
ஏன் திவ்யா, அந்த 20 லட்சம் ரூபாய் பணம் இப்ப உங்க வீட்ல தானே இருக்கு? திவ்யா, என்னம்மா பதிலே இல்ல?
இல்ல, அந்த பணத்தை அப்பா தனுஷ் மாமா கிட்ட கொடுக்க போறப்போ நான் தட்டி விட்டுட்டு ரூம்குள்ள வந்துட்டேன்.